ஜென்ம அஷ்டமி பெருவிழாவை முன்னிட்டு covai அலங்கார மாரியம்மன் கோவிலில் நூற்றுக்கணக்கான பெண்கள் நெய் தீபம் ஏற்றி கால பைரவரை வழிபட்டனர். கார்த்திகை மாத தேய்பிறையில் கால பைரவரை வணங்க உகந்த நாட்களாகும். அன்றைய தினம் கால பைரவருக்கு அபிஷேகம், அர்ச்சனை ஆகியவற்றை செய்வதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் covai ramanathapurm பகுதியில் உள்ள பங்கஜ மில் காலனியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அலங்கார மாரியம்மன் திருக்கோவிலில் ஒரே கல்லிலான மகா துர்க்கையும் கால பைரவரும் எழுந்தருளியுள்ளனர். இந்த நிலையில் ஜென்மாஷ்டமி பூஜை விழா கடந்த ஆறாம் தேதி முதல் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விழாவை முன்னிட்டு பதினெட்டு யாக குண்டங்கள் அமைத்து மகா யாக வேள்வி நடைபெற்றது. தொடர்ந்து கால பைரவருக்கு அலங்கார தரிசனங்கள் செய்து அர்ச்சனை பூஜைகள் நடைபெற்றது. இதில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு வெள்ளை பூசணியில் நெய் தீபம் ஏற்றி கால பைரவரை வழிபட்டனர்.
அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். நான் சிவஜோதி கார்த்திகேயன். நமது திருக்கோவிலில் ஜென்மாஷ்டமியை முன்னிட்டு கடந்த இரு நாட்களாக மிகவும் விசேஷமான பூஜைகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. நமது பைரவரின் தனி சிறப்பு என்னவென்று சொன்னால், ஒரே கல்லிலான தென்முகமான மகா கால பைரவரும் வடமுகமாக மகா துர்க்கையம்மனும் எழுந்தருளி தனி அருள்பாலிப்பது இக்கோயிலின் தனி சிறப்பாக இருக்கிறது. ஒரே கல்லில் இரு தெய்வங்கள் சிவசக்தி சொரூபமாக இருப்பதால் இங்கு வருகின்ற அனைத்து அடியார் பெருமக்களும் குறைகளும் தீர்ந்து அவர்கள் மிகவும் இன்புற்று வாழ்க்கையின் நல்ல பயன்களை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று பைரவரின் ஜென்மாஷ்டமி பிறவி திருநாளான இன்று நமது திருக்கோவிலில் விசேஷமான பூஜைகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அதனை நமது திருக்கோயில் நிர்வாகிகளும் நமது கோயில் அடியார் பெருமக்களும் இணைந்து சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறார்கள். இக்கோயிலின் தனி சிறப்பாக நமது திருக்கோயிலில் வளர்பிறை அஷ்டமி அன்று மிளகாயில் யாகம் செய்யப்படுகிறது. உடலில் இருக்கும் அனைத்து பிணிகளையும் தீர்க்கும் வண்ணம் அந்த யாகமானது அமைய இருக்கிறது. மற்றும் இத்திருக்கோவிலில் பைரவருடைய திருநீற்று பிரசாதம் திருவோட்டில் தருவதால் சகல வியாதிகளும் தீர்ந்து அடியார் பெருமக்களின் குறைகள் அனைத்தும் தீர்ந்து அடியார் பெருமக்கள் மேலும் மேலும் நமது ஆலயத்தை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றும் இன்றைய தினம் மற்றும் நமது திருக்கோயிலில் அடியார் பெருமக்கள் தமிழ்நாடு அரசு உத்தரவின்படி சமூக இடைவெளியை கடைபிடித்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு மேற்பட்டவர்கள் நேரம் காலமாக வகுத்து தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பலன் பெற விரும்பும் அடியார் பெருமக்கள் திருக்கோயிலை நாடி பைரவரின் அருளும் அலங்கார மாரியம்மனின் திருக்கடாட்சமும் பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.